குடும்பங்களில் எழுப்புதல், குடும்பங்களில் ரட்சிப்பிற்காக, குடும்பங்களில் ஆசீர்வாதத்திற்காக, பிசாசின் கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்பட, சுகத்திற்காக, எழுப்புதலுக்காக ஜெப ஆவி ஊற்றப்பட சிறப்பு மன்றாட்டு ஜெபம். நாள் ஜூலை 11ஆம் தேதி வியாழக்கிழமை. பாடல் ஆராதனை NLAG team.
கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துகிறவர்.
சிறப்பு மன்றாட்டு ஜெபம் சகோதரர் SR Jayaseelan மற்றும் ஷீபா ஜெயசீலன்.
குடும்பங்களிலே மன குழப்பங்களையும் மன கசப்புகளையும் ஏற்ற தாழ்வுகளையும் மன அழுத்தத்தையும் கொண்டு வந்து சமாதானத்தை குலைத்து ஆசீர்வாதத்தை இழந்து போக பண்ணுகிற ஹல்லேலூயா எல்லா சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக.
ஆமென். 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 ஆமென்.
தேவ செய்தி சகோதரி ஹெப்சியால் mohan.
ரூத்தோ நகோமியை பார்த்து சொன்னாள், உன் தேவன்தான் என் தேவன், உன் ஜனம்தான் என்னுடைய ஜனம், மரணமே அல்லாமல் வேறொன்று நம்மை பிரிக்க முடியாது என்று சொல்லி அவள் மன உறுதியோடு கூட அவள் பார்த்ததெல்லாம் நகோமியை மாத்திரமல்ல, நகோமிக்குள் வாசம் பண்ணுகிற தெய்வத்தை பார்த்து ஒரு நல்ல தீர்மானம் எடுத்து பெத்லகேமுக்கு வந்து சேர்ந்தாள்.
இரவு 8 மணிக்கு நமது Cross tv யூடியூப் சேனலிலும், மறுநாள் ஜூலை 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணிக்கு நமது கிராஸ் டிவியிலும் ஒளிபரப்பாகும்.